சப்பாத்திக்கு எப்பயுமே ஒரே மாதிரி குருமா செய்யாமல் இந்த மாதிரி தக்காளி குருமா ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு சிம்பிளாக சுவையாக குயிக்காக இந்த குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. அதெல்லாம் பொரிஞ்சதும் தின் ஸ்லைசஸாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயமும் ஸ்லிட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. இது வதங்கிட்டு இருக்க சமயத்திலே நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய், சோம்பு, பூண்டு இது மூணையும் ஃபஸ்ட்டு கொர கொரன்னு 2 சுற்று சுற்றிட்டு தண்ணி சேர்த்து அப்புறமா விழுதாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்க பழுத்த தக்காளியை சேர்த்துக்கலாம். குக் பண்ண தெரியாதவங்க கூட இந்த ரெசிபியை ஈஸியாக பண்ணிடலாம். ஹாஃப் அன் ஹவரில் குவிக்காக முடிச்சிடலாம். இந்த குருமா சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். தேவையான அளவு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வேகணும். ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதிக்குது. தக்காளியும் நல்லா வெந்துடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி, வெங்காயம், தேங்காய் விழுது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. குருமா கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக இருக்கணும்னா தண்ணி நிறைய சேர்க்க தேவையில்லை. ரன்னிங் கன்சிஸ்டன்சி வேணும்னா அதுக்கு தேவையான அளவு தண்ணி, உப்பு, காரம் சேர்த்துக்கோங்க. தக்காளி வேகிறதுக்கு மட்டும்தான் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ குருமாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வைங்க. நம்ம சேர்த்துருக்க தேங்காய், சோம்பு, பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் எண்ணெய் தெளிய கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கணும். கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி சேர்த்துட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக எலுமிச்சை சாறும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். தக்காளியோட புளிப்பே போதுமான அளவாக இருந்தால் லெமன் ஜூஸ் சேர்க்குறத தவிர்த்துக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா கொதித்து வந்துடுச்சு. உப்பு, புளிப்பு, காரம் செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக கரம் மசாலா பவுடர் இல்லைனாட்டி கறி மசாலா தூள் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, கரம் மசாலா பவுடர், எலுமிச்சை சாறு இது மூணுமே ஆப்ஷனல். மணமான சுவையான குயிக்காக செய்யக்கூடிய தக்காளி குருமா இப்போ ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Thanks for வாட்சிங்.